சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுக்கிற கர்த்தர். நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக காரியங்களை குறித்து சோர்ந்து போயிருக்கலாம். பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கையை குறித்து, தனிமையை குறித்து, வியாதியை குறித்து, பலவிதமான பிரச்சனைகளை குறித்து நீங்க சோர்ந்து போயிருக்கிறீங்களா? என்னப்பா இது வாழ்க்கை, வாழவே பிடிக்கலையே, ஏன் தான் வாழ்றோன்னு தெரியலையேன்னு கலங்கி கொண்டிருக்கீங்களா? சோர்ந்து போகாதீங்க. ஏசப்பா உங்க கூடவே இருக்காங்க. உங்களுடைய கவலைகள், ஏக்கங்கள் எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். உங்க கண்ணீரெல்லாம் அறிந்திருக்கிற கர்த்தர் உங்க கூட இருக்கிறாங்க. உங்க இதயத்தை ஆற்றி தேற்றி உங்க வாழ்க்கையில ஒரு சமாதானத்தை, சந்தோஷத்தை இந்த நாள்ல உங்களுக்கு தர வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நீங்க ஒரு விசை ஏசப்பாவை நோக்கி பாருங்க. உங்க கண்ணீரெல்லாம் அவர் பாதத்துல வைங்க. மற்றவங்ககிட்ட போய் கண்ணீர் வடிக்காதீங்க. உங்க சோர்வுகளெல்லாம் மாற்றி ஒரு புதிய எதிர்காலத்தை ஏசப்பா உங்களுக்கு தருவாங்க. ஆமென்.